இந்த லைட்டை ஆஃப் பண்ணுமா?
இந்த கலை விழா நன்றாக சிறப்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதுக்கு முழு முதற் காரணமாக நமது அருட்சகோதரர் ஜோன்வீரன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்விக்கப்படுகின்றது.
கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, தட்டு தட்டு.
அடுத்ததாக நமது அருட்சகோதரர் பிரபுதாஸ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகின்றது.
ஏய், பொண்ணுனா மட்டும் கை தட்டுறீங்க எல்லாரும். விவரமான ஆளுக்கு.
அடுத்ததாக நமது பங்கு தந்தையை அழைக்கிறேன். நமக்காக வந்து நாடக டான்ஸ் எல்லாமே ஆடினாங்க, அப்படிதானா? அப்ப அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கணும். அதனால தந்தையும் நமது மையத்தின் வழிகாட்டி தந்தையும் களப்பணியின் பொறுப்பு தந்தையும் அன்போடு அழைக்கிறேன். மற்றும் அருள் சகோதரர் ஒவ்வொருவரையும் வந்து
பவுல் கல்லூரியினுடைய கலைக்குழு உறுப்பினர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். முதலாவதாக இருப்பவர் அபிஸ் ரோஜின், இந்த கலைக்குழுவினுடைய தலைவர். அவருக்கு நமது சிறப்பான புதிய தலைவர், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர். குழித்துறை மறைமாவட்டத்தை சார்ந்தவர்கள். சரியா? அடுத்ததாக இருப்பவர் மூன்றாம், அவரு இரண்டாம் ஆண்டு, இவர் மூன்றாம் ஆண்டு இறையல் அருள் சகோதரர் அருண். கலைக்குழுவுக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர். பல்வேறு நிகழ்ச்சிகளில, அது குறிப்பாக வீதி நாடக பயிற்சியெல்லாம் கொடுப்பதிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர். அவருக்கு அவர் மதுரை மறைமாவட்டத்தை சார்ந்தவர். அவர்களுக்கு நமது ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவர் சார்பாகவும் பாராட்டுக்கள். அடுத்ததாக பென் சுஜின், கலைக்குழுவிலே ஆர்வத்தோடு பங்கெடுத்து கொண்டிருக்கின்றவர், இரண்டாம் ஆண்டு இறையியல் மாணவர். அவருக்கு நமது சிறப்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக இந்த கலைக்குழுவினுடைய முன்னாள் தலைவர், இந்த குழுவை சிறப்பாக நெறிப்படுத்தி வந்தவர் ரஞ்சித், திண்டுக்கல் மறைமாவட்டத்தை சார்ந்தவர். அவர்களுக்கு நமது பாராட்டுக்கள். அடுத்ததாக அவர் பேரே வித்தியாசமான பேரு, கேள்விப்பட்டிருக்கீங்களே, மும்மலர், மூன்று மலர், மும்மலர் செல்வன், நம்ம மறை மாவட்டம் திருச்சி மறை மாவட்டத்தை சார்ந்தவர், முதலாம் ஆண்டு மாணவர். அவருக்கு நமது பாராட்டுக்கள். இளம் புயல் என்ற பட்டம் உங்கள் ஊர்ல இருந்து வழங்குறீங்க, மகிழ்ச்சி. அடுத்ததாக நமது நமக்கு நன்கு அறிமுகமானவர், மூன்றாம் ஆண்டு இறையியல் மாணவர், இந்த வார இறுதி பணியினுடைய அமைப்பினுடைய வழிகாட்டியாக பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் சகோதரர் அபிஷன், மறைமாவட்டம் கோட்டார் மறைமாவட்டத்தை சார்ந்தவர். அவர்களுக்கு நமது சிறப்பான பாராட்டுகள். அடுத்ததாக இருப்பவர் ஆலன் ராஜ், சிவகங்கை மறைமாவட்டம் இரண்டாம் ஆண்டு இறையியல் மாணவர். கலைக்குழுவிலே மிகுந்த ஆர்வத்தோடு இந்த நாடகத்தை வடிவமைப்பதிலே ஒரு சிறப்பான பங்கு வகித்தவர். அவருக்கு நமது பாராட்டுகள். வசனம் கடைசியா முடிவுரை அந்த மைய செய்தியை அருமையாக எடுத்து சொன்னார். அடுத்ததாக இருப்பவர் மரிய அருள் சேவியர், இரண்டாம் ஆண்டு இறையியல் மாணவர், பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தை சார்ந்தவர். இந்த கலைக்குழுவில் தொடக்கம் முதலே எல்லா நிகழ்வுகளிலும் தவறாது பங்கெடுத்து தனது பங்களிப்பை செலுத்துபவர், மற்றவர்களுக்கு மிகவும் ஆதரவாகவும் ஊக்கம் தரக்கூடியவர். அவருக்கு நமது பாராட்டுக்கள். அடுத்ததாக முதலாம் ஆண்டு இறையியல் மாணவர், நாடகத்தில் ஒரு கலக்கு கலக்கினவர் சகோதரர் லீமன் அவர்கள், சிவகங்கை மறை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். கலைக்குழுவிலே மிகுந்த ஆர்வத்தோடு பங்கெடுக்கிறார். அவருக்கு நம்ம புல்லாங்குழல் வாச்சார் அன்னைக்கு சிறப்பாக பயிற்சி எடுத்து வயசித்தார். இன்னும் இன்னும் முதலாம் ஆண்டு தானே, இன்னும் போக போக பெருசா பார்ப்பீங்க. அடுத்ததாக உங்கள் அன்புக்குரியவர் கியூட் கியூட், அங்கிருந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க அவருக்கு, என்ன brother? Cute brother, cute brother Prabhudas அவர்கள் அற்புதமாக நடித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ஜோர்வின் சகோதரரோட இணைந்து பணியாற்றி இந்த நிகழ்வு வெற்றிகரமாக அமைய அனைத்து ஏற்பாடுகளை செய்தவர். அவருக்கு நமது பாராட்டு. கலைக்குழுவினுடைய செயலர் அவர் தான் அந்த கலைக்குழுவுக்கு செயலாளர், புதிய செயலாளர். அடுத்ததாக சகோதரர் பேட்ரிக், இரண்டாம் ஆண்டு இறையியல், மதுரை மறை மாவட்டத்தை சார்ந்தவர், கலைக்குழுவினுடைய முன்னாள் செயலர். கடந்த வாரம் வரைக்கும் அவர் பொறுப்பாக இருந்தவர். இன்னைக்கு நல்ல டீ ஆத்தினார், பாத்துனீங்களா? ஆத்தினாரா?
பாராட்டுக்கள் சகோதரருக்கு பாராட்டுகள். அடுத்ததாக இருப்பவர் உங்களுக்கு தெரிஞ்சவர், உங்களுக்கு தெரிஞ்சவர், உங்களில் ஒருவர் ஸ்டீஃபன் கஸ்பா, திண்டுக்கல் மறை மாவட்டம், இரண்டாம் ஆண்டு இறையியல். இந்த கலைக்குழுவில் ஆர்வத்தோடு பங்கெடுத்து இன்னும் நிச்சயம் தொடர்ந்து எங்களோடு பயணிப்பார் என்று நம்புகிறோம். அவருக்கும்.